Hello, praise Lord brothers and sisters. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை, நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை, எப்படி பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். யாரு? ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து செய்கிறார். யோபு புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் முப்பத்தி அஞ்சாவது வசனம். அன்பு தேவ பிள்ளையே, நம்முடைய ஆண்டவர் ஒரு சாதாரண கடவுள் அல்ல. இந்த பூமியிலே முப்பத்தி முக்கோடி தேவர்கள் இருந்தாலும் அண்ட சராசரங்களையும் தம்முடைய கரத்தின் வல்லமைக்குள் வைத்து ஆளுகை செய்கிற நம்முடைய தேவாதி தேவனுக்குள் எவ்வளவு ஒரு வல்லமையா ஒரு வல்லமை வைத்திருப்பார் என்று சற்று சிந்தித்து பாருங்க தேவ பிள்ளையே. நம் கண்களுக்கு அது ஆச்சரியமாய் இருக்கும். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் உடையவர். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தமும் பயங்கரமானது. பூமியின் மீதெங்கு மகத்துவமான ராஜாவுமாக இருக்கிறார். அல்லேலூயா. அவர் தேவாதி தேவனும் கர்த்தாதி கர்த்தரும் மகத்துவமும் வல்லமையும் பயங்கரமான தேவன். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவர். அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவமானவர் என்றெல்லாம் வேதத்திலே நாம் பார்க்கலாம். தேவ பிள்ளைகளே, தேவ பிள்ளை, ஆகாய விமானம் எவ்வளவு பெரிய, எப்படி ஆகாய விமானம் எவ்வளவு பெரிது என்று ஒரு தகப்பன் தன் சிறிய தன்னுடைய சின்ன பிள்ளைக்கு குழந்தையை பார்த்து கேட்டார். அதற்கு அந்த குழந்தை மிகவும் சிறியது என்று பதில் சொன்னது. ஒரு நாள் அந்த குழந்தையை கூட்டிக் கொண்டு விமான நிலையத்திற்கு சென்று விமானத்திற்கு அருகே கொண்டு போய், இப்பொழுது விமானம் எவ்வளவு பெரியது என்று கேட்டார். அந்த குழந்தை அப்படியே மலைத்து போய் நின்றது. இவ்வளவு பெரிய விமானமா வானத்தில் பறக்கும் போது மிகவும் சிறிதாக இருக்கிறது என்று வியப்போது கே வியப்போடு கேட்டதாம். அதுபோலதான் நம் ஆண்டவரும் எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் அவரோடு கூட நெருக்கமாக வாழ்கிறோமோ அவ்வளவாக அவர் நமக்கு மிகவும் பெரிய ஒரு தேவனாக இருக்கிறார். தேவனை விட்டு தூரமாய் வாழ்கிறவர்கள் வாழ்க்கையிலே அவர் பெரியவராக விளங்க முடியவே முடியாது. நமக்கும் தேவனுக்கும் உள்ள இடைவெளி தூரத்தை பொறுத்து, எப்படி நமக்கும் தேவனுக்குள்ள இடைவெளி தூரத்தை பொறுத்து அவருடைய மகா பெரிய அற்புதமும் அதிசயமும் நம் வாழ்க்கையிலே கிரியை செய்ய முடியும். தேவப்பிள்ளை, ஒரு பெரிய செங்கடலையே இரண்டாக பிளந்து தமது ஜனங்களை தப்புவித்தார் நம் ஆண்டவர். எந்த செங்கடலை பிளந்து தமது ஜனங்களுக்கு பாதை உண்டாக்கினாரோ அதே கடலிலே தானே அவர்களை துரத்தி வந்த பார்வோனின் படைகளை யாரு மூழ்கடிச்சா? இயேசப்பா என்ன செஞ்சாரு? கர்த்தாதி கர்த்தர், ராஜாதி ராஜா. அவங்க எதிரா வந்த எதிராளிய அதே செங்கடல் தானே மூழ்கடிச்சு மூழ்கடிச்சிட்டாரு. என்ன அழிஞ்சு போயிட்டாங்க அவங்க. ஹல்லேலூயா. அதே போல அதே போல எந்த யோர்தான் நதி அவர்களை கானானுக்குள் போக விடாமல் தடுத்ததோ அதே யோர்தானை தம்முடைய பிள்ளைகளுக்காக குவியல் குவியலாக நிற்க வைத்தார். ஹல்லேலூயா. தடையாக நின்ற பெரிய எரிகோ மதிலை துதி ஆறாவர் அவங்களை துதி செய்ய சொன்னாரு. உங்க ஆண்டவர் பாடி மகிழ சொன்னாரு. அந்த துதி ஆறாவரத்தினால் அப்படியே இடிந்து விழ பண்ணினார். யுத்த அனுபவம் இல்லாத தம்முடைய ஜனங்களுக்கு எதிராய் புறப்பட்டு வந்த சத்துருக்களான எமோரியரையும் அமலேக்கியரையும் கானானியரையும் தமது வல்லமையினால் அழித்து போட்டார் ஆண்டவர். மனித மூளையினால் அந்த கிரகிக்க கூடாத, எப்படி மனித மூளையினால் கிரகிக்க கூடாத இவ்வளவு பெரிய அதிசயங்களை செய்த தேவனுக்கு முன்பாக உங்கள் எப்படி நம்ம பிரச்சனை, அதான் உங்கள் பிரச்சனையே எம்மாத்திரம் தேவ பிள்ளைகளே, எம்மாத்திரம் ஒண்ணும் இல்ல. தேவ பிள்ளையே, உங்கள் உங்கள் இருதயம் கலங்கவே கூடாது, பதறக்கூடாது. ஆண்டவர் உங்களையும் ஒரு நோக்கத்தோடு தான் தம்முடைய பரம கானானை பர பரலோக ராஜ்யத்துக்கு சுதந்திரிப்பதற்காக இந்த வனாந்திர பாதையிலே நடத்தி கொண்டு வருகிறார். வாழ்க்கை பிரயாணத்திலே நீங்கள் முன்னேறக்கூடாதபடிக்கு தடைகள் வரலாம், சத்துருக்கள் எழும்பலாம். சில நேரங்களிலே தேவனுடைய வழி நடத்துதலை உங்களால் உணரக்கூட முடியாமல் இருக்கலாம். தனிமை, தோல்வி, மன உளைச்சல், கடன் நெருக்கடிகள், தொல்லைகள், சமாதான குறைவுகள், குடும்ப ஒற்றுமை குலைக்கும் காரியங்கள், பொல்லாத மனிதர்களின் சூழ்ச்சிகள், காரணமில்லாத குற்றச்சாட்டுகள், கடுமையான வியாதிகள், பலவீனங்கள் போன்ற காரியங்கள் ஆண்டவர் மேல் நீங்கள் வைத்திருக்கிற விசுவாசத்தை சுக்கு சுக்கு நூறாக உடைத்து போடலாம். இந்த சூழ்நிலையில் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்யும் தேவன் உங்களோடு தான் இருக்கிறார். பயப்படாதீங்க தேவர்களே. வனாந்தரத்திலே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தின தேவன் நிச்சயமாக உங்களையும் ஜெயமாக நடத்தி கொண்டு செல்வார். நீங்கள் அமர்ந்திருந்து கர்த்தர் உங்களுக்காக செய்ய போகும் அதிசயமான காரியங்களை உங்கள் மாம்ச கண்கள் காணும் தேவர்களே. இந்த உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் மகா மகா பெரியவர். அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். உங்கள் காரியங்கள் மனுஷர்களுக்கு முன்பாக, மனுஷர்கள் முன்பாக தோற்று போகலாம். ஆனால் நீதி உள்ள தேவன் உங்கள் பக்கத்தில் இருந்து உங்களுக்காக வழக்காடி ஜெயத்தை தருவார். மனம் கலங்காதீங்க, பதறாதீங்க. உங்களுக்காக தொடர்ந்து ஜீசஸ் பிரேயர் ஹவுஸ் இந்த இயேசுவின் ஜெப வீட்டிலிருந்து தொடர்ந்து நாங்க ஜெபிக்கிறோம். தேவன் தாமே உங்க வாழ்க்கையில பெரிய பெரிய காரியங்களை செய்வாராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.